எடுத்து வச்சிட்டாரா சீக்கிரம் எடுத்து வாங்க பாப்பா யாரு வந்திருக்கான்னு பாரு உங்க அப்பா வந்திருக்காரு தெரியுதா வா என்ன விஷயங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க ஆளே மாதிரி போயிருக்கீங்க வேற எதுவும்

நடந்துக்கலாம் இது நாங்க பண்ண முடியலையா விரட்டி விட்டாளா யோ நிப்பாட்டியா வெக்கமா அந்த உனக்கு இன்னைக்கு வந்து நிக்கிற என்னை வேளாங்கால விட்டுட்டு போன நீ பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம்

అదా పోల్